thonool விளக்கம். இது ஐந்திலக்கணம் கூறும் நூல். ஐந்து அதிகாரங்களை உடையது. அணிகளைச் சொல்லணி, பொருளணி என இரு கூறுபடுத்திச் சொல் அணியை முன்னும் பொருள் அணியைப் பின்னும் கூறுகின்றது. சொல்லணியை மறிச் சொல்லணி, சொல் மிக்கணி, சொல் சொல்லஞ்சணி, சொல்லொப்பணி என நான்கு வகையாக்கி விரியால் முப்பதாகக் கூறுகின்றார். இம்முறை ஏனைய நூல்களிலிருந்தும் பெரிதும் வேறுபட்டு விளங்குகின்றது. சொல்லணியைப் போலப் பொருளணியும் முப்பதாகக் கூறப்படுகின்றது. இவற்றுள் இருபத்திரண்டு அணிகள் தண்டியலங்காரத்தைத் தழுவிக் கொள்ளப்பட்டன. தீவகம், நிரல் நிரை இரண்டும் சொல்லணியின் பகுப்போடு இணைந்து விடுகின்றன. புதியனவாகச் சொல் விளக்கு, ஒப்புமை ஏற்றம், பிரிதுரை, விடையில் வினா, வினவில் விடை, சித்திரம், ஒழிபு, அமைவு என எட்டு அணிகள் கூறப்படுகின்றன. இவை ஆசிரியருடைய புதுவது புனையும் ஆற்றலையும் சிந்தனைத் தெளிவையும் வெளிப்படுத்துவனவாகும். இந்நூல் எழுபது நூற்பாக்களால் அணியிலக்கணம் கூறுகின்றது. நூல் முழுமைக்கும் ஆசிரியரே உரை எழுதியுள்ளார். இதன் ஆசிரியர் ஜோசப் கான்ஸ்டன்டைன் பெஸ்கி. இத்தாலி நாட்டவர். கிறிஸ்தவ சமயத் தொண்டாற்றுவதன் பொருட்டு தம் முப்பதாவது வயதில் தமிழகம் வந்தார். தமிழ் கற்றுப் பெரும் புலமை எய்தினார். இலக்கிய, இலக்கண நூல்களும் அகராதியும் சமய நூல்களும் இயற்றியுள்ளார். கிறிஸ்தவத் துறவியான இவர் இந்து சமயத் துறவியரைப் போலத் தம்மைப் புனைந்து கொண்டது அன்றி தைரியநாதர் என்ற தமிழ்ப் பெயரையும் சூட்டிக் கொண்டார். பின்னாளில் வீரமாமுனிவர் என்னும் பெயர் சூட்டிச் சிறப்பிக்கப் பெற்றார்.